கஷ்டத்திற்கு மேல் கஷ்டம் காசாவுக்கு கொடுத்தவர்களுக்கு இன்றைக்கு நிம்மதி இல்லாமல் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். ஈரான் இஸ்ரேல் வார்ல ஒரு சில முக்கியமான செய்திகள் பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக நீங்க பாத்தீங்கன்னா இன்றைக்கும் மீண்டும் ஒரு முறை ரஷ்யா அமெரிக்காவுக்கு ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறது. அந்த செய்தியில் அவங்க முழுமையாக சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, ஈரானுக்கு எதிராக இராணுவ தாக்குதல்களை நடத்துவதையோ அணு ஆயுத தாக்குதல்கள் நடத்துவதையோ அணு நிலையத்தின் மீது குண்டு போட்டு அழிப்பதையோ சிந்திக்க கூட வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறது கிரெம்லின். குறிப்பாக இந்த மாதிரியான வார்த்தைகளை இதுவரைக்கும் ரஷ்யா பயன்படுத்தல. இன்றைக்கு மிக தெளிவாக இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி ரஷ்யா பதில் சொல்லியிருக்கிறது. ஈரானுடைய உச்ச தலைவராக இருக்கக்கூடிய, அவர்களுடைய சுப்ரீம் லீடராக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா அலி ஹாமனியை கொலை செய்வது தொடர்பாக சிந்திக்க கூட வேண்டாம் என்று எச்சரிக்கையாகவே இன்றைக்கு சொல்லி இருக்கிறார்கள். வெஸ்ட் மீடியாக்கள் தலைப்பு என்ன போறான, கடுமையான வார்த்தைகளால் இஸ்ரேலை துவம்சம் செய்கிறார் மசூத் பெசக்ஷியன் அப்படின்னு சொல்லியே போட்டிருக்கிறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரே வழி நிபந்தனையற்று இஸ்ரேல் மன்னிப்பு கேட்டு பின்வாங்குவது. நாங்க பின்வாங்குறது இல்ல, இஸ்ரேல் பின்வாங்கணும், ஏன்னா அவங்க தான் அட்டாக் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு என்ன சொல்றாருன்னா, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு, பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் அக்டோபர் ஏழாம் தேதியில் இருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தி வரக்கூடிய தாக்குதல்கள் இன்றோடு அறுநூற்று இருபத்தி மூன்றாவது நாளை எட்டி இருக்கிறது. இத்தனை நாட்களாக நடத்தி வரக்கூடிய தாக்குதல்கள் நமக்கெல்லாம் தெரியும், காசாங்கிறது ஒரு சிறிய நிலப்பரப்பு. அந்த நிலப்பரப்புக்குள்ளாக வெறும் இருபத்தி ஐந்து லட்சம் மக்கள் தான் வாழ்கிறார்கள். அந்த மக்கள் மீது தான் இந்த தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்த ஆரம்பித்தது. விமானப்படை, தரைப்படை, கடற்படை என்று மூன்று படைகளும் இணைந்து தாக்குதல்களை நடத்திய அதே நேரம் அதற்கு மேலதிகமாக அவர்களுடைய விமானப்படையோடு சேர்ந்து அவர்களுடைய குவாட் கேப்டர் படையும் இணைந்து கொண்டது. ஆளில்லா விமான தாக்குதல்களையும் நடத்த ஆரம்பித்தார்கள். இப்படியெல்லாம் தாக்குதல்கள் நடத்தியும் இந்த நிமிடம் வரைக்கும் காசாவுக்குள்ள இஸ்ரேல் சார்பாக கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள் பணைய கைதிகளாக இருக்கிறார்கள். அவர்களை இஸ்ரேலால் மீட்டுக் கொள்ள முடியவில்லை. காசாவுக்குள் நுழைகிறோம், பாலஸ்தீன விடுதலை அமைப்பை அழிக்கிறோம் என்றார்கள். இதுவரை அவர்களை அழிக்க முடியவில்லை. காசாவுக்குள் நுழைந்து ஆட்சி மாற்றத்தை உண்டாக்குகிறோம் என்றார்கள். இதுவரை அதையும் செய்ய முடியவில்லை. ஆனா ஈரான்ல போய் ஆட்சி மாற்றம் பண்ண போறோம் என்று சொல்லிக்கிட்டு கிடக்குறாங்க. இப்ப நிலைமை வந்து ரொம்ப மோசமா போய்கிட்டு இருக்குது. ஈரான் இஸ்ரேலுக்கான வார் வந்து உச்சம் தொட்டு கொண்டிருக்கிறது. அந்த செய்தியில பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த காசாவினுடைய பிரச்சனைகள்ல இஸ்ரேல் சொன்ன எதையுமே அவர்களால் அடைய முடியவில்லை. இந்த கேப்புக்குள்ளதான் உடனடியாக மக்கள் எழுச்சி வந்து கொண்டே இருந்தது. காசாவை சுதந்திரம் கொடுக்க வேண்டும், பாலஸ்தீனத்தை தனிநாடாக ஆக்க வேண்டும் என்று. இதை எல்லாத்தையும் மழுங்கடிக்கும் விதமாகத்தான் உடனே அவங்க ஈரான் மீதான தாக்குதல்களை நடத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். ஈரான் மீதான தாக்குதல்கள் தற்போது உச்சம் தொற்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒன்றோ ஈரானோடு பேசி யுத்தத்தை நிறுத்துங்கள், இல்லை என்றால் எங்களோடு சேர்ந்து ஈரானை தாக்குங்கள் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு வெக்கங்கெட்டு மானம் கெட்டு ரோஷம் கெட்டு எல்லாமே கெட்டு போய் உதவி கேட்கக்கூடிய நிலை அமெரிக்காவிடத்தில் உருவாகி இருக்கிறது. இந்த நிலையில தான் நாங்கள் இவர்களோடு இணைந்து தாக்குதலில் ஈடுபடுவதா இல்லையா என்கிற விவகாரங்களை தொடர்ந்து செய்தியாக்கி கொண்டிருக்கிறது அமெரிக்கா. இப்படி தொடர்ந்த செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில காசாவினுடைய இரண்டு பார்டர்களும் இதுவரை மூடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ரஃபா பார்டர் மூடப்பட்டிருக்கிறது. ரஃபாவுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய கரேம் அபு ஷலேம் பார்டர் மூடப்பட்டிருக்கிறது. இப்படி இரண்டு தரைவழி பார்டர்கள் மூடப்பட்டிருக்கிற அதே நேரம் கடல் வழியாகவும் அவர்களுக்கு எந்த உணவுகளையும் கொண்டு போய் கொடுக்க முடியாது. அரபு நாடுகளோ எந்த நாடுகளோ வான் வழியாக ஏர் ட்ரூப் செய்தும் எந்த உணவுகளையும் கொடுக்கவில்லை. உணவு இல்லாத திண்டாட்டத்தில் இருக்கக்கூடிய அப்பாவிகள் மீது தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. அந்த தாக்குதல்களில் இன்றைக்கும் கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். அல்லாஹு தாலா அவர்களுக்கு சொர்க்கத்தை கொடுக்க வேண்டும், அவர்களுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும். இணை வைக்காத பட்சத்தில் அவர்கள் சொர்க்கத்துக்குரியவர்களாக மாறுவார்கள் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வினுடைய அருள் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு இதற்கு பதிலடியாக பாலஸ்தீன விடுதலை இராணுவமும் சரமாரியான பதிலடிகளை இன்றைக்கு கொடுத்திருக்கிறார்கள். இன்றைய நாளை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒருபுறம் இஸ்ரேலுக்கு உள்ள தீபாவளி கொண்டாடி இருக்கிறாங்க ஈரான் சார்பாக, மறுபுறமாக காசாவுக்குள்ள இஸ்ரேல் ராணுவத்துக்கு தீபாவளி பரிசுகளை கொடுத்திருக்கிறது பாலஸ்தீன விடுதலை ராணுவம் என்கிற இரண்டு மகிழ்ச்சிகள் இன்றைக்கு நம்ம பார்க்க முடியும். அதில் முதலாவதாக தற்போது நடைபெற்று வரக்கூடிய ஈரான் இஸ்ரேல் வார்ல ஒரு சில முக்கியமான செய்திகள் பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக நீங்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் மீண்டும் ஒரு முறை ரஷ்யா அமெரிக்காவுக்கு ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறது. அந்த செய்தியில் அவங்க முழுமையாக சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, ஈரானுக்கு எதிராக ராணுவ தாக்குதல்களை நடத்துவதையோ அணு ஆயுத தாக்குதல்கள் நடத்துவதையோ அணு நிலையத்தின் மீது குண்டு போட்டு அழிப்பதையோ சிந்திக்க கூட வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறது கிரெம்லின். குறிப்பாக இந்த மாதிரியான வார்த்தைகளை இதுவரைக்கும் ரஷ்யா பயன்படுத்தல. இன்றைக்கு மிக தெளிவாக இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி ரஷ்யா பதில் சொல்லியிருக்கிறது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடைய பெயர்ல இந்த அறிக்கையை ரஷ்யா வெளியிட்டிருக்கிறது. அவர்களுடைய அபிஷியல் டெலிகிராம் எல்லா பக்கங்களையும் இது வெளியிடப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு சர்வதேச ஊடகங்களும் இந்த செய்திகளை வெளியிட்டிருக்கிற அதே நேரம் மாஸ்கோ வெளியிட்டிருக்கக்கூடிய மேலதிக அறிக்கை ரஷ்யாவினுடைய அதிபரை குறிப்பிட்டு சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்திதான், ஈரானுடைய உச்ச தலைவராக இருக்கக்கூடிய அவர்களுடைய சுப்ரீம் லீடராக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா அலி ஹாமனியை கொலை செய்வது தொடர்பாக சிந்திக்க கூட வேண்டாம் என்று எச்சரிக்கையாகவே இன்றைக்கு சொல்லி இருக்கிறார்கள். அத்தோடு குறிப்பாக இதுவரைக்கும் அவர்கள் சொல்லி வருகிற விவகாரத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. எங்களிடம் இதுவரைக்கும் ஈரான் ஆயுத உதவி கேட்கவில்லை, கேட்டால் கொடுப்பதை பற்றி கண்டிப்பாக நாங்கள் பரிசீலிப்போம், ஈரானோடு எப்பொழுதும் நெருக்கமான உறவை நாங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை திறம்பட இன்றைக்கு மீண்டும் ஒரு முறை சொல்லி இருக்கிறது ரஷ்யா என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் ஈரானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி ஒரு அறிவித்தல் விடுத்திருக்கிறாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, இந்த அடிக்கடி ஈரானுடைய ஆயுத கிடங்குகள் தாக்குதல், ஈரானுக்கு அப்படி பண்ணிட்டோம் இப்படி பண்ணிட்டோம்னு இஸ்ரேல் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஒன்னையும் அவங்களால பண்ண முடியாது. பல ஆண்டு காலம் யுத்தம் செய்வதற்கு தேவையான ஆயுதங்களை நாங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறோம் என்று இன்றைக்கு மிக தெளிவாக ஈரானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க. ஃபார்ஸ் நியூஸ் ஏஜென்சி இந்த செய்திகளை குறிப்பிட்டு சொல்லியிருக்கு. அல் ஜசீரா, அதே போன்று ஈரானுடைய பிரஸ் டிவி உள்ளிட்ட ஊடகங்களும், அதை தாண்டி இன்றைக்கு சர்வதேச ஊடகங்கள் பலவும் இந்த செய்தியை தலைப்புச் செய்தியாக்கி இருக்கக்கூடிய நேரத்தில் நாட்டில் இராணுவ தொழிற்சாலைகள் மீது தாக்குதல்களை நடத்தியதாக இஸ்ரேல் சொல்லியிருக்கிறது.